12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.5இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். AX square plus BX plus CI x plus 3, x minus 5 மற்றும் எக்ஸ் மைனஸ் 1ஆல் வகுக்கும் போது மீதியானது முறையே 21, 61 மற்றும் 9 எனில் ஏ கமா பி மற்றும் சிஐ காண்க. காசியன் நீக்கல் முறையை உபயோகிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாடு பல்லுறுப்புக்கோவை சமன்பாடுன்னு கொடுக்கலாம். அதை எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். F of x equal to ax square plus bx plus c என்க. எக்ஸ் ப்ளஸ் 3ஆல் வகுக்கும்போது மீதியானது 21ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் ப்ளஸ் 3 என 3ஆல் வகுக்கிறாங்க அப்படின்னா எக்ஸின் மதிப்பு என்னன்னு எப்படி கணக்கிடலாம்? எக்ஸ் ப்ளஸ் 3 0க்கு சமப்படுத்துகிறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்ன மதிப்பு? -3. அதாவது -3ஆல் வகுக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மீதி 21. மீதிங்கிறது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக -3ன்னு கொடுக்குறப்ப கிடைக்கக்கூடிய மீதி மதிப்பானது 21ன்னு இருக்குது. அதே போல் எக்ஸ் மைனஸ் 5ஆல் வகுக்கும்போது மீதியானது 61. எக்ஸ் மைனஸ் 5 எனும் பொழுது எக்ஸ் மைனஸ் 5 ஈக்குவல் டு 0ங்கிறப்ப எக்ஸின் மதிப்பு என்னது? 5. எக்ஸுக்கு பதிலாக 5ன்னு பிரதியிடுறப்ப எஃப் ஆஃப் 5 ஈக்குவல் டு 61. இதே போல் எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு 1. எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் 1ன்னு பிரதியிடுறோம். கிடைக்கக்கூடிய மீதி மதிப்பானது 9 என கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றொன்னையும் நம்ம பிரதியிடலாம். அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் 3 எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3 எனும் பொழுது மதிப்பானது a into minus 3 whole square plus b into minus 3 plus c equal to 21 மதிப்பு. மைனஸ் 3 வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். 3 square 9 a plus into minus minus 3 b plus c equal to 21. இது சமன்பாடு 1. அடுத்து எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? 5ன்னு பிரதியிடுறோம். எஃப் ஆஃப் 5 equal to a into 5 whole square plus b into 5 plus c equal to மதிப்பானது 61. 5 ஸ்கொயர் 25 a plus 5 b plus c equal to 61. இது சமன்பாடு 2ன்னு கொடுக்கலாம். மூன்றாவது சமன்பாடு எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு கொடுக்குற f of 1 equal to a into 1 square plus b into 1 plus c equal to 9. 1 square 1. அப்போ சமன்பாடு a plus b plus c equal to 9 சமன்பாடு 3ன்னு கொடுக்கலாம். இனி வழக்கம் போல் என்ன எழுதலாம்? ஏ மற்றும் பி அப்படிங்கிற அணி வடிவம் எழுதிடலாம். ஏ என்ற அணியானது மூன்று சமன்பாட்டிலும் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் ஏபிசி தான் இங்கே மாறியா இருக்குது. முதல் சமன்பாட்டில் ஏபிசியின் கெழுக்களானது 9 -3 1. இரண்டாவது சமன்பாட்டில் மாறிகளின் கெழுக்களானது 25 5 1. மூன்றாவது சமன்பாட்டில் மாறிகளின் கெழுக்களானது 1 1 1ன்னு இருக்குது. மாறிலி மதிப்பானது மூன்று சமன்பாடுகள்லையும் 21 61 9 என மாறிகளின் மதிப்புகள் இருக்குது.
இனி இதை ஏறுபடி வடிவில் சுருக்கலாம். பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகள் 25, 1, 1 ஆகிய மூன்று இடங்கள்லையும் இருக்கக்கூடிய உறுப்புகளை 0 பண்ணணும். முதல் எண் 1 இருந்ததுன்னா ஈஸியாக 0 பண்ணிக்கலாம். R3யில் 1 இருக்கிறதுனால R1ஐயும் R3ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதுதான் முதல் நிபந்தனை. 1 1 1 9 மேலே போயிடும். இரண்டாவது நிறையில் மாற்றம் இல்லை. 25 5 1 61. மூன்றாவது நிறையை கீழே கொண்டு வரோம். 9 மைனஸ் 3 1 ஒரு 21. இது நமக்கு எதனுடைய மதிப்பு? R1ஐயும் R3ஐயும் இன்டர்சேஞ்ச் பண்ணி கிடச்சிருக்கக்கூடிய மதிப்பு. இந்த ஒன்றை பயன்படுத்தி 25ஐயும் 9ஐயும் நம்ம 0 பண்ணணும். அதற்கான நிபந்தனை எழுதிக்கலாம். முதல் நிறையில் மாற்றம் இல்லாததுனால முதல் நிறையை அப்படியே எழுதிடுறோம், 9. இரண்டாவது நிறையில் நம்ம செய்யக்கூடிய நிபந்தனை R2 gives R2 minus R1 1 25ஆல் பெருக்கிறோம், மைனஸ் 25 R1. 25 minus 25ங்கிறப்ப 0 ஆகிடும். அடுத்த மதிப்பு நம்ம கணக்கிடுறப்ப R2வில் 5ன்னு இருக்குது. 5 மைனஸ் 25 பெருக்கல் 1 மதிப்பானது மைனஸ் 20. இங்கே R2வில் 1 மைனஸ் 25 பெருக்கல் R1 1 minus 24. அடுத்தடுத்த உறுப்புகள் 61 மைனஸ் 25 பெருக்கல் 9. இதை சுருக்கிறப்ப 61 மைனஸ் ஐயொம்பது 45 மீதி 4 2 9 18 225. 5 மைனஸ் 1 எனும் பொழுது மதிப்பு 4. 12 மைனஸ் 6 6, 1 1 மட்டும்தான் இருக்குது. மதிப்பு 164, மைனஸ் 164ன்னு வந்துடும். அதை கொடுத்துடலாம். R3யில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை 0 பண்ணுறதுக்கான நிபந்தனை எழுதிக்கலாம். R3யை 9 இருக்குது. R1 9ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா போதும். R3 gives R3 minus 9 R1. அப்போ 9 மைனஸ் 9 0. அடுத்தடுத்த எண்களுக்கு கணக்கிடுறப்ப R3யில் மைனஸ் 3 மைனஸ் 9 பெருக்கல் R1 1 minus 9 minus 3 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 12. அடுத்தடுத்த மதிப்புகள் R3யில் 1ன்னு இருக்குது. 1 மைனஸ் 9 பெருக்கல் R1ல் 1. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 8. 21 மைனஸ் 9 பெருக்கல் 1 9ன்னு இருக்குது. 9 9 18. ஸோ 18 9 9 81, மைனஸ் 81 ப்ளஸ் 21 எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 60, மைனஸ் 60ன்னு இங்கே கொடுத்துடலாம். மதிப்புகள் எழுதியாச்சு. அடுத்து R2 மற்றும் R3யில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளுமே 4ஆல் வகுப்படுது. அனைத்து மதிப்புகளும் மைனஸ் குறியில் இருக்கிறதுனால மைனஸ் 4ஆல் வகுக்கலாம். R1ல் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதுனால R1 அப்படியே எழுதிடுறோம். செய்யக்கூடிய நிபந்தனை R2 divided by minus 4. அதே போல் R3யில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் 4ஆல் வகுப்படுங்கிறதுனால அதையும் ஒரு மைனஸால் வகுக்கலாம். 0 மைனஸ் 20 பை மைனஸ் 4 மைனஸ் மைனஸ் cancel ஆகிடும். ஐநாங்கு 20, அடுத்து ஆறு நான்கு 24, 164 நாலால் வகுக்கிறோம். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். நன்னாங்கு 16, ஒரு நாங்கு 4. அடுத்தது 0 12 பை 4 எனும் பொழுது மதிப்பு முன்னாங்கு 12, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். மைனஸ் 8 பை மைனஸ் 4 ரெண்டாங்கு 8, மைனஸ் 60 பை மைனஸ் 4 எனும் பொழுது மதிப்பானது 15.
இனி R3யில் இருக்கக்கூடிய இந்த 3ங்கிற எண்ணை 0 பண்ணணும். அதை 0 பண்ண அதற்கு முந்தைய நிறை தான் எடுக்கணும், R2வை தான் எடுக்கணும். R1 மற்றும் R2வில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாததுனால அந்த இரண்டு நிறைகளையும் நம்ம அப்படியே எழுதிடுறோம். R3யில் தான் 0 பண்ணணும். R3யில் இருக்கக்கூடிய 3 ஐந்தாலையும் 5 மூணாலையும் பெருக்கிக்கலாம். நிபந்தனையானது R3 gives 5 R3 minus 5 மூணால் பெருக்கிறோம் 3 R2. இப்போ இதற்கான நிபந்தனை 0 மைனஸ் 0 0, 5 பெருக்கல் R3யில் இருக்கக்கூடிய மதிப்பானது 3 மைனஸ் 3 பெருக்கல் 5 15 மைனஸ் 15 மதிப்பு 0. அடுத்து 5 பெருக்கல் R3யில் 2ன்னு இருக்குது, மைனஸ் 3 பெருக்கல் 6ன்னு இருக்குது. 10 மைனஸ் 18 10 2 10, 10 மைனஸ் 18 எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 8. இங்கே மைனஸ் 8ன்னு கொடுக்கலாம். அடுத்த மதிப்பு 5 பெருக்கல் R3யில் 15ன்னு இருக்குது, மைனஸ் 3 பெருக்கல் R2வில் மதிப்பு 41ன்னு இருக்குது. சுருக்கிறப்ப 5 15 75 மைனஸ் 3 4 3 12 123. ரெண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 48 மைனஸ் 48ன்னு இங்கே கொடுக்கலாம். கடைசி சமான அணியானது ஏறுபடி வடிவில் இருக்குது. இதனுடைய சமன்பாட்டு அமைப்பு அப்படிங்கிறப்ப இங்கே இருக்கக்கூடிய மாறிகளானது எக்ஸ் ஒய் இசட்டு கிடையாது, ஏபிசி அப்படிங்கிற மாறிகள் தான். ஏபிசியின் மதிப்பு தான் கணக்கிட போகிறோம். முதல் நிறையில் இருக்கக்கூடிய ஏபிசியின் கெழுக்கள், அப்போ அந்த முதல் நிறையில் இருக்கக்கூடிய சமன்பாடானது ஏயின் கெழு 1, இப்போ 1A plus 1B plus 1C equal to மாறிலி மதிப்பு 9, சமன்பாடு 1. இரண்டாவது நிறையில் எக்ஸ் ஏயின் கெழு 0வாக இருக்குது, 5B plus 6C equal to மதிப்பு 41, இது சமன்பாடு 2. மூன்றாவது சமன்பாட்டில் சி இருக்குது, 8 மைனஸ் 8C equal to minus 48 என்பது சமன்பாடு 3ன்னு கொடுக்கலாம். ரெண்டுலையும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். 8C equal to 48, C equal to 48 by 8, 6 8 48. எனவே சியின் மதிப்பானது என்ன? 6ன்னு கிடச்சிருக்கு. சியின் மதிப்பை சமன்பாடு 2ல் கொடுக்கலாம். சி ஈக்குவல் டு 6 என 2இல் பிரதியிட. இரண்டாவது சமன்பாட்டில் 5B plus 6C 6 பெருக்கல் 6 ஈக்குவல் டு 41, 5B plus 6 6 36 equal to 41, 5B equal to 41 plus 36 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 36ன்னு ஆகும். 5B equal to 41 minus 36 5, B equal to பெருக்கல்ல இருக்கிற 5 வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். பி ஈக்குவல் டு மதிப்பு 1. சி மற்றும் பியின் மதிப்பு முதல் சமன்பாட்டில் கொடுக்கலாம். பி ஈக்குவல் டு 1 மற்றும் சி ஈக்குவல் டு 6 என சமன்பாடு 1இல் பிரதியிட.
முதல் சமன்பாட்டில் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு இருக்குது. ஏ தெரியாது. பி 1 ப்ளஸ் சி 6 ஈக்குவல் டு வலது பக்கம் 9, 6 ப்ளஸ் 1 7 equal to 9, A equal to 9, plus 7 வலது பக்கம் வரப்போ மைனஸ் 7, ஏ ஈக்குவல் டு 2. கணக்கிட வேண்டியது ஏபிசியின் மதிப்புகள் தான். Therefore A equal to 2, B equal to 1 மற்றும் சி ஈக்குவல் டு 6 ஆகும். Thank you.